எங்களுக்கு ஒரு வசதியும் வரல. தண்ணி குடிதண்ணி, நல்ல குடிதண்ணி இல்ல. குளத்தை பாருங்க எப்படி இருக்கு. இன்ன வரைக்கும் யாரும் எந்த ஸ்டெப் எடுக்கல. ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அடுத்த முறை ஓட்டு டிஎம்கே. இன்னும் முதல் முறையாக ஓட்டை மாத்தி போடப்படும்.
மயிலாடுதுறை மாவட்டம் பட்டமங்கலம் ஊராட்சியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு அப்பகுதியில் திமுக சார்பில் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கோவி செழியன் மற்றும் மெய்யாநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சி முடிந்து அமைச்சர்கள் கிளம்பும் போது அவர்களை வழிமறித்த அப்பகுதி மக்கள் பட்டமங்கலம் குளத்தை தூர்வார கோரியும் பல ஆண்டுகளாக ஒரே இடத்தில் வசித்து வரும் தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் தங்களது குறைகளை நிறைவேற்றினால் மட்டுமே திமுகவிற்கு ஓட்டு போடுவோம் எனவும், இல்லையென்றால் முதல் முறையாக ஓட்டை மாற்றி போடுவோம் எனவும் கூட்டத்தில் உள்ள நபர் ஒருவர் சத்தம் போட்டுள்ளது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து குளத்தை பார்வையிட்ட அமைச்சர்கள் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அப்பகுதி மக்களுக்கு உறுதியளித்துவிட்டு கிளம்பி சென்றுள்ளனர்.
எங்களுக்கு ஒரு வசதியும் வரல. தண்ணி குடிதண்ணி, நல்ல குடிதண்ணி இல்ல. குளத்தை பாருங்க எப்படி இருக்கு. இன்ன வரைக்கும் யாரும் எந்த ஸ்டெப் எடுக்கல. ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அடுத்த முறை ஓட்டு டிஎம்கே. இன்னும் முதல் முறையாக ஓட்டை மாத்தி போடப்படும்.
கிட்டத்தட்ட 10 ஊருக்கு தண்ணி தரப்போம்.
தூர் வாரி தண்ணியை விட்டுட்டீங்கன்னாவே அழகா அமைக்கிறது. அது பார்க்காம போனாதான் பாவம் செய்யும். இல்ல இல்ல, அது correct. பார்க்காம போனாதான் நான் செஞ்ச பாவம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.